Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மாத பலனுங்க, முக்கியமான பலன் ஆடி மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இந்த ஆடி மாசம். கால புருஷனுக்கு நான்காவது ராசியில சூரிய பகவான் வரக்கூடிய காலமே ஆடி மாசம். உத்தராயணம் தட்சிணாயன காலம்பாங்க இத. இறைவனுக்கு இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய மாசம் ஆடி மாசங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆடி மாசம் பொதுவா பாருங்க, குலதெய்வ கோயிலையும் சரி, அம்பாள் கோவிலையும் சரி, பெண் பரிவார தெய்வ கோயில்ல பாருங்க, எல்லாமே திருவிழா ரொம்ப விசேஷமா கிடக்கும். இதான் இந்த ஆடி மாசம். சுபகாரியத்துக்கு கிடையாது, இறைவனை வழிபாட பண்ணக்கூடிய மாதம் எதுனா இந்த ஆடி மாசம் தான். இந்த ஆடி மாசத்துல முதல் விசேஷம் என்னங்க? ஆடி அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்காத அமாவாசை மகாலய அமாவாசை. ஆடி மாசம் எட்டாம் தேதி வருது. அனைவருமே இறந்த முன்னோர்கள் கண்டி நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா இறை அருள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. பதிமூணாம் தேதி தான் வருது இந்த ஆடி பெருக்குங்கிறது. பொதுவா அந்த பெண்களுக்கு அது உகந்த நாள். அதை விட பன்னெண்டாம் தேதி வருது பாருங்க, சூப்பரான ஒரு காலம் ஆடிப்பூர திருவிழா. எல்லா கோயில்லையும் பாருங்க திருவிழா விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அனைவருமே பாருங்க இந்த ஆடி மாசத்துல இறைவனை தேடி பயணிக்கூடிய நாள் இந்த ஆடி மாசம். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாங்கன்னா, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. குடும்பம் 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 தான். குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய ஒரே ராசி கடகராசி தான். ஒரு அன்பான ஒரு குணம் இருக்கும் பாருங்க உங்கள்கிட்ட, சூப்பரான குணம். இவங்கள்ட்ட நம்பி ஒரு வேலையை நீங்க ஒப்படைச்சீங்கன்னா அந்த வேலையை கச்சிதமா முடிப்பாருங்க கடகராசி. தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கடகராசி மட்டும்தாங்க.
எதிலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி கடக ராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், நல்ல பேரு. அதாவது ஊருக்குள்ளேயும் சரி உலகத்திலையும் சரி ஒரு நல்ல பேரை வாங்குறாருன்னா கடகராசி மாதிரி யாரும் வாங்க முடியாது. பயங்கரமான ஒரு கற்பனை இருக்கும் பாருங்க, செம்மையா இருக்கும். எப்படி பயங்கரமான கற்பனை. இவர்கிட்ட நீங்க ஒரு வேலையை ஒப்படைச்சீங்கன்னா முன்னாடியே கற்பனை பண்ணி வச்சுருவார், இந்த வேலை இப்படிதான் இருக்குமா அப்படிங்கிற கற்பனை பண்ணி கரெக்டா பிளான் பண்ணி அடிப்பாரு கடகம். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாச பலன். ஆடி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் உங்க வாழ்க்கையில இருக்க போகுது? கண்டிப்பா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. கெட்டதை தூக்கி போடுங்க, நல்லதை உள்ள கொண்டாங்க. கடகராசி எதை வச்சு சொல்றீங்க? வீரமான கிரகம், தைரியமான கிரகம், ஒன்பது நவகிரகத்தை மெயினான முக்கியமான கிரகம் சூரிய பகவான் உங்க ராசியில நிக்கிறார். உங்கள்கிட்ட மோதனா இனிமே அவ்வளவுதான். நெருப்பு கிட்ட போனா என்ன ஆகும்? இது மாதிரிதான் உங்களுடைய குணம். எது வந்தாலும் சரி, நீங்க நீதி நேர்மைக்கு மட்டும் தான் கட்டுப்படுவீங்க. இனிமேல் உங்க வாழ்க்கை பிரகாசம். ஆடி மாசம் எடுத்த உடனே நான் நல்லா பலன் மட்டும் தான் சொல்லுவீங்க, கெட்டதுக்கு வேலை இல்லை. அதான் சொல்றல, யாருமே கர்மா இல்லாம கலியுகத்துல பார்க்க முடியாது. கண்டிப்பா இது ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல தசா புத்தியை மட்டும் பார்த்துக்கோங்க. தசா புத்தினா என்னங்க? ஒண்ணு இல்லை, நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம். இப்ப நட்சத்திர அடிப்படையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை புத்தி நடக்கும். அப்ப சொல்லுவாங்க, உங்க லக்கணத்தை பிறந்த நேரத்தை வச்சு இந்த லக்கணத்துக்கு இந்த கிரகத்துடைய திசை நடக்குது, இந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்காது, இதுல கவனமா போங்க அப்படின்னு எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோல என்ன சொல்றோம், தயவு செய்து தயவு செய்து ஒரு பொது பலனை பாருங்க. இப்ப கிரகம் இப்ப எங்க எங்க சஞ்சாரம் செய்யலாம் பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். உங்க ராசிலேயே பாருங்க, சூரியனும் புதனும் சூப்பரா சஞ்சாரம் செய்யறாங்க. ரெண்டாம் இடத்துல கேது பகவான், செவ்வாய் பகவான், செவ்வாய் கேது இணைவுங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அஷ்டம சனி முடிஞ்சு நிம்மதியான தருணத்தை பாக்குறீங்க. பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் பாவத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க. இதான் கிரகத்தோட அமைப்பு. ரெண்டு கிரக பயிற்சி இந்த மாசத்துல வரும். கரெக்டா பத்தாம் தேதிக்கு அப்புறம் தான் பன்னிரெண்டாம் தேதிக்கு பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வராரு சுக்கிர பகவான். ஆடி மாசம் பத்தாம் தேதி. அதே ஆடி பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, கேதை விட்டு விலகி செவ்வாய் சூப்பரா வர்றாரு. நிறைய பேர் பாருங்க, இந்த கேது இணைஞ்சது போகும் மனுஷன் படாத பாடு. யூனிஃபார்ம் யாரெல்லாம் வேலை போட்டு பா வேலை பார்த்தாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே பிரச்சனைங்க. கேட்டுக்கோங்க எத்தனை பேருன்னு. கண்டிப்பா இருந்திருக்கும்.
அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு பாருங்க, கடகராசியை பொறுத்தவரை வருமானம் குறைக்கு போய் அங்கே பன்னெண்டாம் இடத்துல இருந்துச்சு செலவு நிறைய பாத்தீங்களா? பேச்சால மாட்டீங்களா? ஜாமீன் போட்டு மாட்டீங்களா? பேச்சால மாட்டிக்கிட்டீங்களா? வருமானம் நல்லா இருந்துச்சா இல்லையா? அஷ்டம சனி முடிஞ்சும் எனக்கு வருமானம் இல்லைன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறீங்க தெரியுமா கடகராசியை பிறந்தவங்க. வீடு இடத்துல காசு பணத்தை போட்டீங்களா? அதுல போய் காசு பணம் நிறைய விழுந்துருச்சா? வீட்லயா, இடத்துலயா, பூமியிலையா, வண்டியிலையா, வாகனத்துலயா? வண்டி வாகன செலவு ரீசெண்டா பண்ணிருப்பீங்க பாருங்க. இப்ப ரீசெண்டா கண்டிப்பா நடந்திருக்கும். குடும்பத்திலையும் ஒரு மனக்குழப்பம் இருக்கும், வண்டி வாகன செலவு வரும், வீட்டுல இடத்துல பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி அம்மாவுடைய உடல், அப்பாவுடைய உடம்புல மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க. ஏதாச்சும் ஒரு விஷயம், ஒரு விரைய செலவு உங்க குடும்ப ரீதியா நடந்திருக்கும். ஜனவரி மாசத்துல இருந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த ஜூன்ல, அதாவது மேக்சிமம் பாருங்க, இந்த ஆனி மாசம் ஃபுல்லாவே செலவு தாங்க. ஆனி மாசம் இன்கம் இல்லைங்க, ஆனி மாசம் இன்கம் இல்லை, செலவு தான் வருது. வர விட செலவு அதிகம். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, வேலை உத்தியோகத்துல தடை, தாமதம் நிறைய பேர் பார்த்தது யார்? நீங்க தானே. வேலை கிடைக்கல, நிறைய பேருக்கு வேலை மாறிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா ஒரு பத்து வேலையாச்சும் மாறி இருப்பாரு. இப்ப வேலை கிடைக்காம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க பாருங்க. நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாட்டுக்கு எத்தனை பேர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, வேலைக்காண்டி கிடைக்காம தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு. நீ இதெல்லாம் எதை வச்சு சொல்றீங்க? செவ்வாய் நீசத்துல இருந்தார், செவ்வாயோட சாரத்துல இருந்து குரு போனார், கண்டிப்பா தடையை கொடுத்துட்டாருங்க ஜனவரி மாசத்துல இருந்து. கேட்டா சொல்லுவீங்களே, ஆமான்னு தான் சொல்லுவாங்க, வேற எதுவுமே மறுப்பு சொல்லவே மாட்டாங்களே. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த கடகராசி இப்ப கொடுக்குறாரு பாருங்க பலனை. நீங்க மட்டும் தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, தயவு செய்து பயந்துடாதீங்க. உங்களால ஜெயிக்க முடியும் லைஃப்ல. கர்மாவை எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் யோசிங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப முதல் பலன் என்ன சொல்லலாம் தெரியுங்களா? முதல் பலனை வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை எத்தனை பேர் கிடைக்கும் தெரியுங்களா? மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், எந்த அரசாங்கம் எழுதி ஆகணும். நீங்க ஆடி மாசத்துல எல்லாரும் ஆடி மாசம் பண்ணக்கூடாது, நீங்க பண்ணணும், உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். இப்ப இடம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ இந்த பேசி வச்சு இடத்த எப்போ இப்ப இடத்த பேசி வைங்க, ஆவணி மாசம் வீட்டுல கண்டிப்பா நீங்க வீடு இடமும் வாங்கி ஆகணும், பத்திரம் பண்ணி ஆகணும், இல்ல இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாகணும், இல்ல வீட்டுல இடம் சார்ந்த விஷயம் வீடு சார்ந்த விஷயம் அட்வான்ஸ் கொடுத்தாகணும். கண்டிப்பாக உண்டு. பூமி பூஜை போட போறீங்க கண்டிப்பா ஆவணி மாசத்துல. ஏன் எதனால சொல்றீங்க? நல்லா பாருங்க, முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் இருக்காருங்க பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா வீட்டுல இடத்துல பூமியை காசு பணத்தை போட வைப்பாருங்க உங்களுக்கு. அதாங்க உங்க மைண்ட் தாட்டா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே பண்றதெல்லாம் ஆவணி மாசம் கண்டிப்பா வாங்கிக்கோங்க, பண்ணிக்கோங்க. பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும், பாத்துக்கங்க. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, எந்த சொத்தா இருந்தாலும் வழக்கு, எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் இப்ப எடுத்து பார்க்கணும். அந்த வழக்கை இப்ப எடுத்துடணும். இப்போ ஒரு சொத்து வாங்கியிருக்கீங்க, அரசாங்கத்துல ஏதோ ஏதோ ஒரு தாமதமாகுது, அந்த வழக்கு இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ரிசல்ட் உங்க பக்கம். எதனால சொல்றீங்க? சூரியன் உங்க ராசியில இருக்கிற அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. எப்படிப்பட்ட வழக்கம் இருந்தாலும் இந்த மாசம் விடாம நீங்க பேஸ் பண்ணி பாருங்க. கடகராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும்.
வேலை கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம், வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், சூப்பர் வேலை கிடைக்கும். எதிர்பார்க்காத அளவு வேலை இருக்கும். கடனே இருக்காதுங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையுங்க. இப்ப கண்டிப்பா குறையும். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கடன் பிரச்சனை குறையும். இடத்துல பூமியில சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். திருமணத்தை பேசி வச்சு ஆவணி மாசம் எத்தனை திருமணம் பண்ணுவாங்க பாருங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. எதனால சொல்றீங்க பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்கன்னா? சூரியன் குடும்பத்து அதிபதி யார்? உங்க ராசியில் நிக்கிறாரு, புதனும் நிக்கிறாரு. கண்டிப்பா ஆசைப்பட்ட பெண்ணை திருமணம் பண்ணணும். அதுக்கான அமைப்பு கண்டிப்பா வந்துரும் பாத்துங்க. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், திடீர் லாட்ரி யோகம் அடியும் பாருங்க. சுக்கிரபகவான் பன்னெண்டாம் இடத்துல மகாலட்சுமி யோகத்துல போய் உட்காந்துருக்காரு. எத்தனை பேர் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஆல்ரெடி பத்தாம் தேதிக்குள்ள எடுங்க, இல்ல பத்தாம் தேதிக்கு அப்புறமும் எடுங்க. ஆடி மாசம் பத்தாம் தேதி ப- பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். டீச்சிங் லைன் நல்லா இருக்கும், நகை வச்சிருக்கோம் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், வண்டி வாங்கின பிசினஸ் நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் இனிமே ஆரம்பிச்சிருக்கேன். தொழில் ஸ்தானாதிபதி பலம் ஆயிட்டாரு, நீங்க பயப்படவே கூடாது. கேதை விட்டு கேதை விட்டு எப்ப தாண்டாருன்னா கரெக்டா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தொழிலை பேச பேச ஆரம்பிங்க. தொழில கொஞ்சம் லாபம் கிடைக்கும் பாருங்க. நான் சொல்றது ஆடி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வேலை உத்தியோகம் நல்ல ஒரு ப்ரொமோஷன் இருக்கும், தொழிலே நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பாரு. நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. பயப்படாம இறங்கி அடிங்க. எப்படி பயப்படக்கூடாது, உங்களால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க. மாணவ மாணவிகள் எத்தனை பேர் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் சரி, மாணவ மாநில அரசு, எந்த அரசாங்கம் வேலையும் நீங்க விடாம எழுதிடணும் பாத்துக்கோங்க. நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறோம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியத்தை விட்டுறாதீங்க, தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க. புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ பேசி வச்சு கண்டிப்பா ஆவணி மாசத்துல பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இடம் மாற்றம் கண்டிப்பா, தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா இருக்கும். வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே தேடி வருது பாருங்க புனர்பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க. பூசத்துல பிறந்தவங்க லைஃப்ல எது வந்தாலும் சரி இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா நீங்க கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள், உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்ப கிடைக்கும் பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல விஷயம், நல்ல காரியம் தேடி வருது. நீங்க பயப்படாம இருங்க. அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்க லைஃப்ல வாழக்கூடிய நேரம் வருது. எது வந்தாலும் உங்களால வாழ்க்கையில ஒரு பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. நீங்க தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க எல்லாருக்கும் சூப்பரா இருக்கும். அடுத்து பாருங்க, ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். அறிவை வச்சு சம்பாதிப்பாங்க பாருங்க. இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொடனே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க பாருங்க, இப்ப அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். கலைத்துறை நல்லா இருக்கும். இப்போ புதன் வக்கரமாக கொஞ்சம் பார்த்துக்கணும். உடல் உபாதையும் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி வீடு, இடமோ பூமியோ இதுல காசு பணத்தை போடுங்க. ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி பண்ணிக்கோங்க. அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம், அரசு மூலம் அனுகூலம், கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நபர்கள், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாம் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பா இருக்குது. எந்த ஒரு வேலை எடுத்தாலும் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆடி மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய மாதமாகவே அமைகிறது.